வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு. இரண்டு மூன்று கூடிய அதிபதி நான்காம் இடத்துக்கு போயிருக்காரு. அர்த்தாஷ்டம சனி, அலைச்சல் இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ நான்காம் இடத்துல சனி வக்கரமாக இருக்காரு, ஏழாம் இடத்துல குரு இருக்காரு. இந்த குரு அதிசாரமாக பயிற்சியாக போறார். இது ரெண்டும் தான் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. என்ன மாதிரி யோகம் அப்படின்னு கேட்டால், அனைத்திலும் வெற்றி தரக்கூடிய காலகட்டம். அனைத்திலும் வெற்றி. ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லைங்க. நீங்கள் எதெல்லாம் தொடுறீங்களோ, நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு பேனாவை எடுத்து சாதாரணமாக ஒரு லெ லெட்டர் எழுதிங்களேன், அந்த லெட்டரில் நீங்கள் சொல்கிற விஷயத்தை எல்லோரும் ஏற்றுப்பாங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு விஷயம் இப்படி பார்த்து சாதாரண ஒரு புன்னகை பூ பூத்தீங்கன்னா போதும், எல்லாரும் உங்களுக்கு அடிமையாயிடுவாங்க. அப்பேற்பட்ட யோகமான காலகட்டம். அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி மாற்றங்களை தருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தரும். இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம், பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு, ஏகப்பட்ட நல்ல விஷயம். குழந்தைகளால் மன நிம்மதி, குழந்தைகளுடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. பிடிவாதத்தினால அவங்களுடைய திருமணம் நடக்காம இருக்கும். அவங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்க, அதை வந்து நீங்க தடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க சொல்லுவீங்க, நானும் லவ் பண்ணவன் தான், ஆனா இருந்தாலும் அந்த பையன் சரியில்லைன்னு சொல்லுவீங்க. ஆனா அந்த பொண்ணு கேட்காது. இப்போ அந்த பொண்ணு கேட்கக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய வகையில் இருக்கு. இத்தனை நாளாக உங்க பேச்சை கேட்காதவங்கெல்லாம் உங்களுக்கு மரியாதை உயர்வை கொடுக்கக்கூடிய வகையில் செயல்படுவாங்க. இதுல நல்ல விஷயம் என்னன்னா, ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்திலேருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு அக்டோபர் மாதம் போறார். ராசிநாதன் குரு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு எதிரி, நீங்க எல்லாருக்கும் எதிரியா தெரிவிங்க, ஆனா அவங்களுக்கு நல்லது மட்டுமே பண்ணுவீங்க. சுகங்கள் அதிகரிக்கும், வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும்னு சொன்னேன். சொந்த வீட்டுக்கு குடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த வீட்டுக்கு குடி போறது மட்டும் இல்லைங்க, நீங்க உங்களுடைய தாயாருடைய தேவையை பூர்த்தி செய்வீர்கள். தாயாருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த வேற்றுமைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையில மாற்றங்களை செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். எதை எடுத்தாலும் வெற்றிங்க. உங்களுக்கு எதை எதை சொல்லணும், ஆக்சுவலாக இதை வந்து ரெண்டு நிமிஷத்துல முடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் வேற வழி இல்லை, கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லக்கூடாது, இழுத்து சொல்ல வேண்டியது இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் எதிரிகள் கூட நட்பு பாராட்டுவார்கள். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி சொத்து கைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை ஏற்கனவே அவர் இருக்கும் போதே சொத்து கொடுத்துட்டு போயிருப்பாரு. இப்போ அவர் எப்போ வாங்கி வச்ச சொத்து எங்கேயோ எழுதி வச்சிருப்பார், இது என்னோட கடைசி பையனுக்கு அப்படின்ட்டு. அந்த சொத்து வரத்துக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. அது உங்க அந்த டாக்குமெண்ட் எப்படி வரும்னா, எங்கெங்கேயோ போயிட்டு குப்பையாக போயிட்டு கடைசியில் உங்கள் கைக்கு வரும். எடுத்து பார்த்தா அதில் எழுதியிருப்பார், உயில் எழுதி வச்சிருப்பார், இந்த சொத்து என் கடைசி பையனுக்கு, இந்த சொத்து என் பொண்ணுக்குன்ட்டு. நீங்கள் அதை வச்சு அந்த சொத்தை மீட்டு மீட்டெடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். கண்ணெதிரில் ஒரு சொத்து போகிறதுன்னா ஏன் விடுவான்? எவன் விடுவான்? நீங்கள் விட மாட்டீங்க. உடனே உட நீங்கள் அடுத்தவங்களுக்காக உதவி செய்வீங்களே தவிர தான தர்மம் அதை வந்து அதை விட்டேத்தியா விட மாட்டீங்க.
இந்த ராசியை பொறுத்த வரைக்கும், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இத்தனை நாளாக நீங்கள் ஃபாரின் போயிருக்கீங்களா என்னன்னு தெரியாது. இப்போ ஃபாரினாக சுற்றுவீங்க. உங்களால் வீட்டில் உட்கார முடியாது, உங்கள் ஆற்றுலேயே உட்கார முடியாது, சுற்றிகிட்டே இருப்பேள். உங்கள் மனைவி கேட்போம், என்னன்னா நீங்கள் வந்து ஆற்றுக்கே வரமாட்டேங்கிறாள், எப்போ பார் ஆஃபீஸ்லேயே கட்டிட்டு அழுதுன்னு இருக்கேள் அப்படின்ட்டு. உங்களுடைய முயற்சியின் மூலமாக உங்களுடைய அலுவலக வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு சந்தோஷத்தை உச்சியில் போய் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, க்ஷேத்ராடனம் போகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் உங்களுக்கு முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி வகைகளை செய்து கொடுப்பீர்கள். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். அதே சமயம் உங்களுடைய கணவரோ மனைவியோ உங்களை விட்டு சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, ஒரு பத்து வருஷமாக எங்களுக்கு பேச்சுவார்த்தையே இல்லை சார், இப்போ தேடி வருவாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை. உங்களுக்கு அது பொருந்தும். ஏன்னா நீங்கள் வந்து அடுத்தவங்க கிட்டலாம் நல்ல பேர் வாங்குறீங்க, குடும்பத்தார்கிட்ட கெட்ட பேர் வாங்குறீங்க. இப்போ குடும்பத்தார்கிட்டையும் கெட்ட பேர் வாங்காமல் விட்டுட்டு நல்ல பேர் வாங்குறதுக்கு முயற்சி எடுங்க. அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலை விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றியை தரும். ஏற்கனவே நான் வேலையில் இருக்கேன் சார், இப்போ வந்து நான் வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், இந்த பிக் ஃபோரில் போய் வேலை பண்ணணும், அந்த மாதிரிலாம் யோசிக்கிறவங்க இருப்பாங்க தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் இது வந்து நல்ல சூப்பரான time. Whatever you step in, you will create history. நீங்கள் எதில் கால் வச்சாலும் அதில் ஒரு வரலாற்றை உருவாக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. You will be a trend setter in the industry. அந்த அளவுக்கு உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து சனி வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் சப்தம குரு அஷ்டம குருவாக மாறப்போறாரு. மறுபடியும் அஷ்டம குரு சப்தம குருவாக மாறப்போறாரு அடுத்த மே மாதம் வரைக்கும். இதனால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். திருமண வயதினருக்கு புதிய குடும்பம் உருவாகும். புதிய உறவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதற்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்க. அதை மட்டும் கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா என்றைக்குமே இந்த வியாபாரிகளுக்கும் சரி, அல்லது நீங்கள் ஏதாவது மெக்கானிக்காக ஒர்க் பண்ணுறீங்க, டூ வீலர் மெக்கானிக் இல்லாட்டி கார் ஷோரூம் வச்சுருக்கீங்க, உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட பகைமை உணர்வை ஏற்படுத்தக்கூடாது. அவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அவங்கள அனுசரித்து செல்வது. உங்ககிட்ட யார் ஒர்க் பண்ணாலும் சரி, அவங்கள அனுசரித்து செல்வதற்கு முயற்சிடுங்க. வாழ்க்கை துணையின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும்.
உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் செயல்பாடுகளால் உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். அவங்களும் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வீர்கள். உங்களால் அவங்க குடும்பம் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ட்ரை பண்ணலாம். வேலை விஷயமாக ஃபாரின் போகிறதுக்கோ இல்லை ட்ராவலுக்காக ஃபாரின் போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய ரகசிய விஷயங்கள், கடந்த காலத்தில் சில விஷயங்கள் நீங்கள் ரகசியமாக பண்ணியிருப்பீங்க, சில தவறுகள் பண்ணியிருக்கலாம், சில இன்வெஸ்ட்மெண்ட் யாருக்கும் தெரியாமல் பண்ணி வச்சுருக்கலாம், சில முதலீடுகள் பண்ணி வச்சுருக்கலாம். அதாவது சொத்து வாங்கி போட்டிருக்கலாம். லெட்டஸ் அசியூம் நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வெளியூரில், கோயம்புத்தூர்லேருந்து வெளியில் பாலக்காடு போகிற வழியிலோ இல்லை ஈரோடு போகிற வழியிலோ ஏதாவது ஒரு இடத்துல கிராமத்து ஓரத்தில் இல்லை வந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியிலோ ஒரு ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கீங்க. எங்கே வச்சிங்கன்னே தெரியாது. ஏன்னா because you are travelling. அந்த ட்ராவலில் அந்த டாக்குமெண்ட் போச்சுன்னு தெரிய காணா போயிடுத்துன்னு சொல்லுவீங்க. இப்போ அந்த டாக்குமெண்ட் தேடி வரும். அதாவது சொத்துக்களை மீட்டெடுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அது அந்த ரகசியமாக இருந்த சொத்துக்கள் பொது பொது வெளிக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி தரக்கூடிய காரணமாக இந்த சனி வக்ர பெயர்ச்சிங்கிறது வந்து எத்தனை நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா July, August, September, October, November மாதம் பத இருபத்தி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பரிகாரமும் எதுவும் நான் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மாதாந்திர பலன்கள் நம்ம வேதிகாஸ்ட்ரோ சேனலில் போட்டிருக்கோம், போட்டுட்டு வரோம். July, August, September, October, November ஆகிய மாதாந்திர பலன்களை பார்த்து அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்வதன் மூலமாக சனி பாதிப்பு எதுவும் இல்லாமல் தொட்டது துலங்கும், அனைத்திலும் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான சனி வக்கர பெயர்ச்சியாக உங்களுக்கு அமைந்திடும்.